சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பொரியல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கப்பு வந்து கருப்பு கலர் கொண்டைக்கடலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். கொண்டைக்கடலை வந்து நல்லா ஊறணும். நான் இப்போ 8 மணி நேரம் ஊற வச்சு கொண்டைக்கடலை எடுத்துட்டேன். கொண்டைக்கடலையில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு கொண்டைக்கடலையை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது இதில். இதில் வந்து 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துட்டு 2 சுற்று மட்டும் சுற்றி எடுத்துருங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். ரெண்டே ரெண்டு சுற்று தான் சுற்றுனேன். இப்போ வந்து இது நல்லா ரெடி ஆகிட்டுது. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பொரியல் செய்ய தொடங்கிடலாம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. வெங்காயத்தை போட்டு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதக்கிடலாம். இனி இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் அதை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு கிடையாது. லைட்டாக அந்த கலர் மாறி வர வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கலர் மாறி வர தொடங்கிட்டுது. இந்த டைமில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பொடி வாசனையெல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் அந்த நல்லா வதக்கிடலாம். இனி இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா கொண்டைக்கடலை, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. மசாலா வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு திறந்து வச்சுட்டு இனி ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இடையில இடையில கிண்டி விட்டால் போதும். சும்மா கிண்டிகிட்டே இருக்கணும்னு கிடையாது இதுக்கு. இது மாதிரி இடையில இடையில நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு வந்து வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடைசியில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டுட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.